வானத்தின் ஒளியிலே வந்த இயேசு, வையத்துள் வாழ்வாங்கு வாழும் இயேசு, உலகத்தை உய்விக்க வந்த இயேசு, உள்ளத்தில் எண்ணத்தில் உலவும் இயேசு, மானிடர் பாவத்தை ஏற்கும் இயேசு, மக்களின் துன்பத்தை போக்கும் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு.
இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்தில் இருந்து காணிக்கை போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் நம்முடைய வாழ்வுக்கு தேவையான முக்கிய கருத்தை வெளியிடுகிறது. நம்முடைய வாழ்விலே, சமுதாயத்திலே, உலக அளவிலே நாம் பார்க்கக்கூடிய ஏழை பணக்காரன், தாழ்ந்தவன் உயர்ந்தவன், நல்லவன் கெட்டவன் என்ற பல வேறுபாடுகள் நிலவுகின்றன. இந்த வேறுபாடுகள் தான் நம்மை ஒருவர் ஒருவரிடமிருந்து பிரிக்கின்றன. நாம் மனிதர்களாக இருக்கும் காரணத்தினால் நாம் அனைவரும் ஒருவரை ஒருவர் மதித்து வாழ வேண்டும். இன்றைய வாசகத்திலே நாம் பார்ப்பது போல பணக்காரன் தன்னுடைய சொத்திலே ஒரு சிறிய பகுதியை இறைவனுக்கு செலுத்தி மனிதர்களுடைய மதிப்பை நாடுகிறான். ஆனால் ஒரு ஏழை பெண்ணோ தன்னிடம் இருந்த அனைத்தையும் இறைவனுக்கு அளிக்கிறாள். இவள் மனிதர்களின் மதிப்பையோ புகழையோ விரும்பவில்லை, மாறாக இறைவனுக்கு எதையும் செய்ய துணிகிறாள். நாம் நம்முடைய வாழ்விலே எப்படி இருக்கிறோம்? இறைவனுக்கு எதையும் செய்ய துணிகிறோமா என்று நம்மை நாமே கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை, நன்மதிப்பீடுகளை நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து நம்மை சுற்றியிருக்கிற ஏழைகளுக்கு, வாழ்விழந்தவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது நாம் இறைவனுக்குரியவர்கள். மனிதர்களின் மதிப்புக்காக நாம் இதை செய்தோம் என்றால் நாம் எந்த ஒரு நிலையான மகிழ்ச்சியையும் அனுபவிக்க மாட்டோம். மாறாக இறைவனை மற்றவர்களில் பார்த்து செய்தோம் என்றால் நாம் நன்மதிப்பை பெறுவதுடன் இறைவனின் அருளையும் பெறுகிறோம். இதை எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு படிப்பினையாக ஏற்றுக்கொண்டு சமுதாயத்திலே நாங்கள் செய்கின்ற எல்லா விதமான காரியங்களையும் மற்றவர்களுக்காக அல்ல, மாறாக இறை மகிமைக்காக செய்ய இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
விடிவெள்ளி நட்சத்திரமாய் உதித்த இயேசு, தாவீதின் மைந்தனாய் தோன்றிய இயேசு, தாழ்மையின் கோலம் ஏற்ற இயேசு, ஆலோசனை தரும் அன்பின் இயேசு, நோய்க்கொரு மருந்தென வந்த இயேசு, பரிசுத்த பார்வை என்றும் உள்ள இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு.